மாடை பிடிக்கிறவங்க பாருப்பா, யாரு ஒரு ஆள் பிடிங்க.
பாப்பி முத்து.
ஏய் கொம்ப பிடிக்காத. ஆட ஆட ஆடா சூப்பரா. ஆக ஆக அழகா பாக்குற பாரியா தெரியல, எவனையும் பக்கத்துல இருக்க விடாம இருக்கு.
அருமை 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 அருமை.
சுண்டுதியா சுட்டுதியா.
பிடிச்சு பாரு.
சைக்கிள் அங்கிட்டுப்பா, அங்கிட்டுப்பா.
சரி தம்பி மாடை பிடிங்க.
ஒரு ஆள் பிடி, ஒரு ஆள் பிடி. ஐயப்பா சூப்பர். இதுக்குதான் சொல்றது, அங்க ஏறாதீங்க. என்ன எல்லாத்தையும் தூக்கி எறியுது. ஏப்பா அப்படி பிடிடா தம்பி. தூக்கி எறி. ஒரு ஆள் பிடிப்பா. பஸ் பிடிச்சா சைக்கிள் அழகா வருதியா.
ஏய், என்ன விளையாடுறியா?
ஆகா ஆகா கொடை குத்துதியா, கொடைதியா கொடைதியா கொடைதியா
மார்க் கொடுக்குறது.
கமிட்டி மாடை வந்து விடுங்க.
குத்துதியா கொடைதியா குசுதி. ஆகா புடுறா தம்பி. சூப்பரா சூப்பர். அழகான பிடிடா, அழகான பிடிடா. விட்டுறாடா. நல்ல மாடியா, நல்ல மாடு அது. ஆகா குத்தி தூக்கி எறியுது, எல்லாத்தையுமே தூக்கி எறியுதியா. அழகான மாடியா. ஆகா எங்கெங்க நாலு பக்கமும் நாலு திசையை போதியா. குளமங்கலம் வக்கீல் திருப்பதி மாடு நாலு பக்கமும் சுத்தி.
பிடிக்காதீங்க.
பிடிக்க விட்டுருங்க.
பிடிக்காதீங்க.
சேலம் பால்வழி மாடு.
மாடை வேகமா
ஒரு ஆள் அது பால்வழி மாதிரி பாரு.
செக் பண்ணிட்டு இருக்கீங்களா நீங்க?
சூப்பரியா, பெரிய கொம்பியா பாரு, அழகுடா.
பிடிச்சு பாரு. பிடி பிடிப்பா பிடி.
ஆடா எங்க பிடி பாப்பா.
இந்த மாட்டுக்கு ஒரு தங்க காசுப்பா.
இப்ப ஒரு பாப்பி ஒரு சைக்கிள் கேஜி பாண்டியில ஒரு சைக்கிள் இந்த மாட்டுக்குப்பா பிடிப்பா.
சைக்கிள் பாப்பி சொல்லுங்க ஒரு தங்க காசு. பாப்பி சொல்லுங்க ஒரு தங்க காசு. கேஜி பாண்டியன் வழங்கும் ஒரு சைக்கிள். ரெண்டு பரிசு. மாட்டை பிடி.
இந்த மாட்டை பிடித்தால் தங்க.
பிடிச்சுக்கோ பிடிச்சுக்கோ. மெத்தை மெத்தை பாப்பி வழங்கும்.
எப்பா பிடிப்பா பிடிப்பா, ஒரு ஆள் பிடி. ஆகா அழகான மாடியா, சூப்பர் சூப்பர் மாடியா. பாகுபலி மாடாம்பா. அயோத்தியா பட்டணம்.
வீரர்களை மாடு ஜாக்கிரதை.
சூப்பர் சூப்பர் மாடியா. பிடியா பாப்பா ஒரு ஆளு. ஆகா ஆகா சூப்பர் மாடியா. சுத்து சுத்துதியா. ஆகா சுண்டுதியா சுண்டுதியா.
மாடு சூப்பர் சூப்பர் சூப்பர்.
இதுக்கு வந்து ஒரு சைக்கிள் இருக்குப்பா.
பாத்துக்கோ.
மாடு சுண்டுது.
ஏய் ஏய் ஏய்.
அழகு அழகியா மாடு எல்லாத்தையும் சுத்தி பாக்குறியா. அதுவும் ஜல்லிக்கட்டு பார்க்க வந்திருக்கியா.
இப்ப இந்த மாட்டுக்கு ஒரு சைக்கிள்.
ஆக அழகா உள்ள சுட்டுதியா.
திமுக சார்பாக ஒரு cycle.
அழகு அழகு. ஒரு ஆள் புடியா. சுத்துதியா.
Super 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 super.
ஆடா புறா. ஆடா ஆடா குத்துதியா.
பாப்பா பாப்பி வழங்கும் ஒரு மெத்தை.
அழகா அழகு ராஜேஷ் மாடுப்பா.
இந்த மாட்டுக்கு ஒரு சைக்கிள்.
ஆகா ஆகா அழகா சுத்துதியா. வாரியா வாரு சுத்து. ஒரு ஆள். ஆகா ஆகா அழகுடா. சுத்தி சுத்தி பெரிய கொம்புப்பா. சீக்கிரம் சீக்கிரம் ஒரு ஆள் பிடி பாப்பா. எங்க பிடி பாப்பா. ஆகா திரும்பி நடத்துதியா.
மாடு super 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 super.
அழகியா. ஆடா அழகானூரே அதிருதுப்பா. தெறிக்க விடுதுப்பா, தெறிக்க விடுது. அழகா தெறிக்க விடுது. பக்கத்துல யாரா ஒரு ஆள் போப்பா, ஒரு ஆள் போ.
அமைச்சர் வழங்கும் தங்க நாணயம்பா.
எப்பா பீரோ பீரோ இருக்கு பாருங்க.
மாண்புமிகு அமைச்சர் மூர்த்தி வழங்கும், மூர்த்தி வழங்கும் ஒரு தங்க
பீரோ பீரோ ஃபர்ஸ்ட் பீரோ வந்திருக்கு.
தம்பி
எம்பிசி ஒரு அடுத்த மாடு.
நல்லா வாங்கட்டும். ஓப்பர். ஆகா முட்டு சூப்பரியா.
அடுத்த மாடு.
அழகான மாடி. ஆகா புரியல தம்பி.
ஆமா வாப்பா.
ஆகா கொத்தி தூக்கி எரியுது எல்லாத்தையும்.
சூப்பரா.
பக்கத்துல யாருமே நெருங்க விடல. சூப்பர் சூப்பர் மாடி நிக்கிறீங்களோ? ஏன் மாடு வந்து பிடிங்க தம்பி. பிடிப்பா. ஒரு ஆள் பிடி, ஒரு ஆள் பிடி. சூப்பரியா. ஆகா ஆகா நல்ல மாடத்தானமா சொல்லிருக்கோமா. GM Kamesh மாடு. மதுரை மாவட்டம் GM Kamesh மாடு. யாரா ஒரு ஆள் போய் தொடு வைப்போம். தொட்டு அடுத்த காலம் தஞ்சாவூர் மாவட்டம் ராவுசுப்பட்டி மாடு.
அந்த மாட்டுக்காரர்.
ஒரு ஆள் ஒரு ஆள். சூப்பர் சூப்பர். அழகா தம்பி விட்டுறாத விட்டுறாத தம்பி. நல்ல மாடு, நீ பிடிச்சா நல்ல பேரு.
Super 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 super.
super மாடியா. தூக்கி எறியுதியா. மணலை தூக்கி எறியுது. ஓடுதுப்பா.
கையில போட்டு இழுத்து விடுப்பா.
இந்த மாட்டுக்கு எப்பா வெளியே வருதுப்பா. புடி புடி, ஒரு ஆள் பிடி பாப்பா. ஒரு ஆள் ஒரு ஆள் பிடிப்பா. சூப்பர் அழகியா.
ஒரு ஆள் மாடு சூப்பர் சூப்பர் மாடு அருமையான மாடுப்பா.
ஆகா, இவ்வளவு நேரம் உள்ள முடிச்சியா. அழகு அழகான மாடியா, அழகான மாடு. காலை வெற்றி பெற்றது.
மாட்டுக்கு ஒரு சைக்கிள்ப்பா. மாண்புமிகு துணை முதல்வர் வழங்கும் ஒரு சைக்கிள்.
அடுத்ததா பிடிச்சு பாரு. ஒரு ஆள் பிடி, ஒரு ஆள் பிடி.
புடி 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 புடி.
ஆக அழகியா சூப்பர். தூக்கி எறியா.
Super
ஏய் பிடிச்சுக்கா பிடிச்சுக்கா. தூக்கி எறியுது ஒரு ஆளு.
சூப்பர் super super.
ஆக ஆக அழகியா தூக்கு.
ஒரே ஆள் புடி, ஒரே ஆள் புடி, ஒரே ஆள் புடி, ஒரே ஆள்
எல்லாத்தையும் தூக்கி எறியுதியா, எல்லாத்தையும் தூக்கி எறியுது. ஒரு ஆள் பிடிக்கிறான் பாரு.
ஒரு ஆள் புடி.
ஆக சுண்டுதியா, தூக்குதியா, எறியுதியா, அழகான கலக்குதியா.
சூப்பர்.
சூப்பரியா.
ஏய் ஒரு ஆள் புடி.
ஏய் நாலு பிடிக்கல. ஏய் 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 இல்ல காலை காலை வெற்றி பெற்றது.
ஏய்
காலை வெற்றி பெற்றது.
மாடு ஸ்லோவா இருக்குப்பா, சீக்கிரமா அவுத்து விடுங்க.
மதுரை அச்சந்தவீர் சார்லஸ் மாடுது. ஆகா ஆகா அழகு எல்லாத்தையும் மிதிச்சுங்க. தூக்கி எறியா. அழகான மாடியா. சூப்பரியா சூப்பரியா. புடி பாப்பா ஒரு ஆளு.
சூப்பர் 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 மாடியா.
இந்த மாட்டை புடி பாப்பா ஒரு ஆளு. அழகான ஆகா ஆகா சூப்பரியா சூப்பர்.
மாடு சூப்பர்ப்பா. மாடு சூப்பர் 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 சூப்பர்ப்பா.
இப்படி ஒரு நாடு எப்படி இருக்கு?
இந்த சூப்பர் மாடுப்பா, சூப்பர் மாடுப்பா, சூப்பர்ப்பா.
இது ஒரு நாடு, இது ஒரு அழகா தூக்கி எறியா. ஒரு பயம் சொல்ல முடியா.
சூப்பர் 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 சூப்பர்.
சுண்டிக்கிட்டே இருக்கியா. சூப்பர். அழகு அழகானவரே அதிருது,
சூப்பர்ப்பா, சூப்பர்.
காரியா காலை மாடு.
அஜந்தா திரையரங்கில் சென்று அந்த சைக்கிளை பெற்றுக் கொள்ளலாம்.
மாடு சூப்பரியா.
ஏய் பாத்து.
மாடு வெற்றி பெற்றது.
ஏய் மாட்டுக்கார பரிசு இல்லப்பா.
அவன் பாட்டு கிட குத்துது.
332.
332.
மாட்டின் உரிமையாளர்கள் அதை எடுத்துட்டு போங்க.
ஓகேவா? 332.
மாட்டின் உரிமையாளர்கள் அதை
மாட்டு போங்க.
கார்த்தி.
எடுத்துட்டு போங்க. அடுத்த மாடு போலாம்.
அடுத்த மாடுப்பா. கடைசி 2
பிடிப்பா ஒரு ஆள் பிடி, ஒரு ஆள் பிடி. சூப்பரியா சூப்பரியா. சுத்தி பாக்குறியா.
மாடு சூப்பர்ப்பா, சூப்பர் சூப்பர்ப்பா.
யாரு மாடு வெற்றி பெற்றது.
சென்னை
பிடிப்பா ஒரு ஆளு. மாடு வெளியில அனுப்புங்க, அப்பதான் பிடிப்பாங்க. பிடிப்பா ஒரு ஆளு, ஒரு ஆள் பிடி பாப்போம்.
மாட்டின் உரிமையாளர் கொஞ்சம் எல்லாம் போட்டு போங்க.
ஆகா ஆகா சூப்பரியா அழகியா.
சூப்பர்.
மாட்டின் உரிமையாளர் கொஞ்சம் எல்லாம்
ஆகா மாடு சூப்பர். அழகியா குத்துதியா, குடைதியா, குத்துதியா, குடைதியா எல்லாத்தையும்.
மாடு தங்க காசு.
இந்த பையன் தான்.
இந்த மாட்டிற்கு அமைச்சர் தங்க காசாப்பா. பிடிப்பா பிடிப்பா ஒரு ஆள் பிடி. சூப்பர் சூப்பர். அது குத்தி எதுவா குலமங்கலம் மாடுப்பா. ஆகா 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 சூப்பர் மாடியா, சூப்பர் மாடியா. அமைச்சர் வழங்கும் தங்க காசு சொன்னாங்கப்பா. அப்பயே நினைச்சேன். சூப்பர் மாடியா, அழகான மாடியா, சூப்பர்.
சூப்பர் சூப்பர் சூப்பர்ப்பா.
அவங்க எப்படி மாட்டுக்காரர் செய்யாத, உனக்கே தொல்லை ஆகும். வீரர்கள் வாங்க, வீரர்கள் வாங்க.
அமைச்சர் அண்ணன் மூர்த்தி சார்பாக ஒரு தங்க நாணயம்.
ஆகா சூப்பர் மாடியா, அழகா விளையாண்டு போகுதியா, அழகா விளையாண்டு போகுது.
அந்த மாட்டுக்கு அமைச்சர் அண்ணன் மூர்த்தி சார்பாக ஒரு தங்க நாணயம்.
தம்பி, மாட்டின் உரிமையாளர் நீங்க போகாதீங்க.
எங்க இருக்க மாட்டுக்காரங்க? எங்க பாருங்க. தள்ளி போயிரு.
அந்த துணை முதல்வர் வழங்கும் ஒரு தங்க காசு. ஏய் பிடி, ஒரு ஆள் பிடி, மாடு பிடிபடல.
ஒரு ஆள் ஒரு ஆள் பிடி. அழகு விட்டுறாத. சூப்பரான கலையா, சூப்பரான கலையா. அழகு அழகா சுத்துதியா.
சூப்பர் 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 சூப்பர்ப்பா.
பிரைஸ் வந்து இதுக்கு ஒரு சைக்கிள் பா, சைக்கிள்.
பிடி, ஒரு ஆள் பிடி, ஒரு ஆள் பிடி, ஒரு ஆள் பிடி, ஒரு ஆள் பிடி,
எரசநாயக்கனூர் RSP Parthasarathy மாடு, வக்கீல் RS மாடு.
ஒரு ஆள் பிடி. இந்த மாடுக்கு தங்க காசு, ஒரு மெத்த, ஒரு மிக்சி, ஜி ஸ்கொயர் வாங்கும் ஒரு மிக்சி, ஒரு மெத்த, பாப்பி மெத்த.
சுத்துப்பா. வக்கீல் RS Parthasarathy மாடுப்பா. நல்லா விளையாடுதுப்பா.
சூப்பர்ப்பா, சூப்பர்.
பிடிங்கப்பா, ஒரு ஆள் பிடிங்கப்பா.
பிடி பிடி, ஒரு ஆள் பிடி, ஒரு ஆள் பிடி.
என்னப்பா?
மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் சார்பாக
அவங்க இந்த மாட்டுக்கு, அந்த மாட்டுக்கு, இந்த மாட்டுக்கு
சூற கொண்டு மாடுப்பா.
சிறந்த மாடு பிடிக்கிறதுக்கு கார் பரிசாக வழங்கப்படுகிறது.
ஒரு ஆள் பிடி. எத்துது, இது குத்துதா இல்லையா?
சைக்கிள் வாங்கி.
எத்துது.
இந்த மாட்டுக்கார யாரு?
குத்தல எத்துது.
இந்த மாட்டுக்கார
எல்லா மாடு குத்துதுன்னா இது எத்துது.
சார்பாக ஒரு தங்க காசு.
மாம்பட்டி மாம்பட்டி செவலக்கா பிடிப்பா. ஒரு ஆள் பிடி. சூப்பரியா.
சூப்பர் சூப்பர் சூப்பர்.
ஆகா ஆகா, ரொம்ப நேரம் கழிச்சு சூப்பர் மாடியா.
பிடிச்சு பிடிச்சு பாரு. சூப்பர்.
அழகான மாடி. RKP Chinnasamy X துணை மேயர் ஒரு தங்க காசுப்பா. ஒரு ஆளு, ஒரு ஆள் பிடிங்கப்பா. அழகா சூப்பர் மாடியா, அழகான மாடியா, சூப்பரியா. வா, அழகா சூப்பர்.
தம்பி மாடை பிடிங்க.
அழகுப்பா. ஒரு ஆள் பிடி, ஒரு ஆள். எப்பா காலை வெளியே போப்பா. ஏமா எடுத்து விடுங்க. பிடிப்பாப்பா. ஒரு ஆள் பிடி, ஒரு ஆள் பிடி.
அடுத்த அடுத்த மாடு, அடுத்த மாடு.
சூப்பர் மாடியா. அழகா வந்தோடனே குத்துடியா. சுத்தி சுத்தி பாக்குது.
கயிறு
அழகான மாடியா. ஆகா ஆகா, மாட்டுக்காரரையும் சுத்தி பாக்குது.
வா, பிடி, பிடிச்சு பாருப்பா.
மாடு இங்கிட்டு சுத்துது. எப்பா உன் வீரர்கள் வெளியில இருக்காங்க. புடி புரியா. சூப்பரியா, அழகியா, அழகா சுத்தி பாக்குது.
மாடு சூப்பர்ப்பா. ஒரு சைக்கிள் ஒரு தங்க காசுப்பா.
பக்கத்துல போங்க, பக்கத்துல போங்க பாப்போம்.
ஒரு சைக்கிள் ஒரு தங்க காசு. இந்த மாட்டை பிடிச்சீங்கன்னா
எப்பா அதுக்கு ஒரு தங்க காசு வேறப்பா. ஒரு ஆள் பிடிப்பா.
ஒரு தங்க காசு, ஒரு சைக்கிள்.
அழகா நிக்குதுப்பா. எங்க ஒரு ஆள் பிடிங்க.
Super super.
மாட்டுக்காரரு சுமாரு, மாட்டுக்காரங்க இந்த வேலையும் செய்யாதீங்க.
மாட்டு
புரியுது பாப்பா. ஒரு ஆள், ஒரு ஆள், ஒரு ஆள். சூப்பர். ஒரு ஆள் விட்டுறாத, இறுக்கி பிடிச்சுக்க. அழகடா தம்பி, விட்டுறாத தம்பி, விட்டுறாத தம்பி. விட்டுட்டியா? காலை வெற்றி. ராஜேந்திரன் மாடு. ஒரு ஆள் பிடிக்கும். பெரிய மாடா இருக்கியா, பெருசா இருக்கியா, திரும்பி பாக்குது. சூப்பரியா, அழகு அழகியா. சிவகங்கை மாட்டு வாரியா பாரு, எங்கெங்கேயோ பாக்குது. யார் யார் இருக்காங்கன்னு பாக்குது. அமைச்சர் இருக்காரான்னு பாக்குது. எல்லா பக்கமும் பாக்குது. என்னைய பாக்குது, உங்களை பாக்குது, எல்லாத்தையும் பாக்குது. சிவகங்கை மாவட்டம். இது கேஜி பாண்டியன் ஒரு சைக்கிள்.
இந்த காளைக்கு மாண்புமிகு வணிக வரி மற்றும் பதிவுத்துறை அமைச்சர்களால் வழங்கப்படும் ஒரு தங்க நாணயம்.
அமைச்சர் வழங்கும் ஒரு தங்க நாணயம். மாண்புமிகு அமைச்சர் மூர்த்தி
எப்ப அங்க கொடுத்தாச்சான், கொடுத்தாச்சான். புடி, ஒரு ஆள் புடி, ஒரு ஆள் பிடிப்பா. ஆகா, அழகுடா, சூப்பர்யா. திருச்சி மாவட்டம் கும்பக்குடி மாடுப்பா. பிடிச்சா சைக்கிள், பிடிச்சா சைக்கிள். சூப்பர்யா, அழகையா.
அமைச்சர் மூர்த்தி சார்பாக மாட்டுக்கு ஒரு தங்க காசுப்பா.
ஏஆர்எஸ் சொல்ல கொடையுதுப்பா. ஒரு ஆள் பிடி, ஒரு ஆள் பிடிப்பா.
அந்த அந்த ஓடுதளத்துல அங்க இருந்து ஒரு மாடு வந்துட்டு இருக்கு.
எத்தி தள்ளி. ஒரு ஆள் பிடிப்பா, ஒரு ஆள் பிடிங்க.
சுமங்
ஒரு தங்க காசு அதுக்கு. பிடிச்சா தங்கம், தங்கம் வரக்கூடாது.
பிடிச்சு பார், பிடிச்சு பார், புடி புடியா, புடியா, சூப்பர் புடியா, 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 எங்க புடியா, சூப்பரா, சூப்பராப்பா.
பிடிப்பா. ஒரு ஆள், ஒரு ஆள் பிடி. சூப்பர், சூப்பர் மாடியா. அழகான மாடு.
எங்க எங்க புடி, ஒரு ஆள் புடி, ஒரு ஆள் புடி.
தங்கத்துக்கு ஏற்ற தங்கம்.
ஜி ஸ்கொயர் வழங்கக்கூடிய மிக்சி ஒன்று இந்த மாட்டுக்கு.
மிக்சி ஒண்ணு இருக்கு, தங்கம் ஒண்ணு இருக்கு. பிடி பாப்பா. சூப்பரியா, சூப்பர் மாடியா.
அக்னி டிஎம்டி வழங்கக்கூடிய தங்கம் ஒன்று.
மதுரை மாவட்டம் வெள்ளியங்குன்ற மாடு. பண்ணி விடுங்கப்பா.
இருக்குவா.
பிடிப்பா ஒரு ஆளு. அழகு தம்பி.
Super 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 மாடு சுத்து, மாடு சுத்துது.
ஏய் பாத்து பாத்து. super மாடியா. சுத்துதியா சுத்துதியா. கேட்ட லாக் பண்ணி வச்சிருங்க. கேட்ட லாக் பண்ணி வைங்க. மாடை திருப்பி அனுப்புங்க. சூப்பர். ஒரு தடவை ஒரு தடவை ஒன்று.
சூப்பர் சூப்பர்.
வீரர் வீரர் வெற்றி பெற்றார்.
ஏய் ஏய்,
அடுத்தது மேட்டுப்பட்டி. பிடி பாப்பா.
டிஷர்ட் மாத்தி போட்டு வராதீங்க.
பெரிய கொம்பு, பெரிய கொம்பு. பிடி பிடிப்பா ஒரு ஆளு. அழகுடா.
தங்க மாண்புமிகு அமைச்சர் வழங்கும் ஒரு தங்க காசு அதுக்கு.
ஆகா சுத்துதியா, பாக்குது, சுத்துது, பாக்குது, பாக்குது, சுத்துது.
சூப்பர் சூப்பர் மாடு சூப்பர். ஒரு தங்க காசுப்பா அமைச்சர் மூர்த்தி தராங்க.
ஏ மாட்டை பிடிச்சா தங்க காசுப்பா. ஆகா ஆகா தங்கம் வருது.
227 இல்ல.
ஒரு தங்க காசு,
விரட்டி விரட்டி குத்துதியா, விரட்டி விரட்டி.
ஒரு தங்க காசு.
காலை வெற்றி பெற்று தங்க காசு வாங்குவாப்பா.
இந்த நாணயத்திற்கு அமைச்சர் மூர்த்தி வழங்கும் தங்க நாணயம், ஒரு தங்க நாணயம்.
ஒரு ஆள் பிடி, ஒரு ஆள் பிடிச்ச தங்கம். சூப்பர் மாடியா, அழகா வருது.
சூப்பர்
எங்க எங்க பிடி பாப்பா. தொட்டு பாரு, தொட்டு பாரு.
சூப்பர் சூப்பர் சூப்பர்.
எங்க தொடு, தொட்டு பாரு.
தொடு தொட்டு பார்.
ஏ சுத்தி வருதியா.
நாணயம்
பிடி பாப்பா. யாரா ஒரு ஆள் பக்கத்துல போய் பாப்போம். தங்க காசை வாங்கி பீரோல வைக்கலாம்.
சங்க காசு ஒண்ணு, ஒரு பீரோ ஒண்ணு.
தங்க காசை வாங்கி பீரோக்குள்ள வைக்கலாம். பிடி பாப்போம்.
புடி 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 புடி.
ஒரு ஆள் பிடி. சூப்பரா. தங்க காசை வாங்கி பீரோல வைக்கலாம்னு போயிட்டாயா.
ஆச்சா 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 ஆச்சா.
ஏய் பாத்து பாத்து பாத்து. சூப்பர் சூப்பர் மாடியா, சூப்பர் மாடியா, சூப்பரான மாடி மாடு.
சூப்பர் சூப்பர் சூப்பர்.
இந்த மாட்டுக்கு ஒரு தங்க நாணயம் காட்டுங்க.
ஆபீஸ் வழங்க ஒரு மெத்த.
ஏன்னா இங்க வாங்கி இபி இபி ஏடி
பிடிப்பா காவலர் மாடை பிடிப்பா. யார் பாக்க? என்னப்பா எல்லாரும் இதுல ஓரமா போயிட்டீங்க?
மாடு வேமா.
என்னாச்சு? புடிங்கப்பா.
ஏ அண்ணா அண்ணா, எவ்வளவு நேரம் உள்ள வாங்க. பிடிச்சுப்பா.
பரவாயில்ல, இதுலயே ரூல்ஸ் வருது. சைக்கிள் பிடிச்சா சைக்கிள். மாடு கூட ரூல்ஸ் ஃபாலோ பண்ணுது. எங்க புடிங்க. புதூர் மாடுப்பா, புதூர் ஆறுமுக மாடு.
பரிசு.
புடி புடி புடி. சூப்பர். விட்டுறாத விட்டுறாத, விட்டுட்டியே விட்டுட்டு.
அருமை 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 அருமை.
ஆகா அழகான மாடியா, சூப்பரியா. பிடிப்பா பிடிப்பா. ஆகா அழகான மாடியா, சூப்பர். இந்த மாட்டை பிடிச்சா மிக்சி இருக்குப்பா, சைக்கிள் இருக்குப்பா.
அதுக்கு ஒரு சைக்கிள், ஒரு சூப்பர் சூப்பர்.
பிடிப்பா, சூப்பர்.
ஏய் சூப்பர்
ஆகா ஆகா ஆகா. ரொம்ப நேரம் கழிச்சு ஒரு மாடு சுத்துதியா.
சூப்பர்
ஏத்த பிடி பாப்போம். ஒரு ஆள் பிடி, ஒரு ஆள் பிடிப்பா. அழகடா, சூப்பரா. ஆகா நிக்குது நிக்குதியா. எங்க இறங்கி பிடி பாப்போம். இப்ப வந்து பிடிங்க. எங்க பிடிங்க பாப்பா. ஒரு ஆளு அழகா சுத்தி பாக்குதுல்ல, வாங்க பக்கத்துல வான்னு கூப்பிடுது. பா பா பிடி பாப்போம். எங்க பிடிங்க. ஒரு ஆள் தொட்டு பாருதா. ஏ தொட்டு பாருப்பா, தொடையாவது செய்ய அந்த மாட்டை.
சூப்பர் மாடுப்பா.
அழகா நிக்குது, நின்னு பாக்குது. குருநாதர் சாமி கோயில் கால பிடி பாப்பா.
மூர்த்தி ஒரு தங்க காசு.
பிடிச்சா ஏலஸ்கீருக்கு ஒரு சைக்கிளும் வந்து பிடிங்க.
சூப்பர் சூப்பர். தங்க காசு இந்த மாட்டுக்கு.
ஒரு ஆள் பிடி பாப்பா, ஒரு ஆள். சூப்பரியா. அந்த அந்த ஓரத்துக்கு போ. அதுதான் எல்லாரும் போய் தோத்துறாங்க.
மாண்புமிகு வணிக வரி மற்றும் பதிவுத்துறை அமைச்சர் மூர்த்தி சார்பாக ஒரு அண்ணன் மூர்த்தி சார்பாக ஒரு தங்க காசு, ஒரு தங்க.
காலை சூப்பர் மாடியா.
சூப்பர் சூப்பர்
ஆகா காமச ஆறுமுக நான் மாடுப்பா. பிடிப்பா எல்லா மாடு. ஏஆர் ஸ்டீல் சொல்லுங்க ஒரு சைக்கிள் பிடி பாப்பா ஒரு ஆளு.
இறக்கி விடுங்க.
ஆகா திரும்பி வாரு. ஆகா ஒரு சைக்கிள் பா பிடிக்க பாப்பா ஒரு ஆளு.
சோளம்
அழகா தம்பி விட்டுறாத, பிடிச்சிரு பிடிச்சிரு, விட்டுறாத.
அழகு அழகு.
அலங்காநல்லூர்ல பிடிச்சிரு, விட்டுறாத, பிடிச்சிரு.
சூப்பர் சூப்பர் சூப்பர்.
சூப்பர் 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 தம்பி. இன்னும் ஒண்ணு. ஆகா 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 ஆகா. ஒரு ஆள் பிடி பிடி ஒரு ஆளு.
இந்த சுற்றோட முடியுது.
ஆகா திரும்பி பாக்குது யாரா?
Super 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 சூப்பர்ப்பா மாடு சூப்பர் சூப்பர்.
வாங்க வா வாங்க. ஏய் வாழை பிடிக்காத, வாழை பிடிக்காத, பிடி பாப்போம். வா. காலை காலை வெற்றி.
தங்க நாணயம்
ஜெட் ஃபைவ் வழங்கும் ஒரு தங்க
ஏ ஏப்பா எல்லாம் இறக்கி விட்டுருக்கீங்க?
G5 வழங்கும் ஒரு தங்க நாணயம்.
நாணயம்பா. ஜெட் ஃபைவ் G5 வழங்கும் ஒரு தங்க நாணயம்பா.
G5 வழங்கும் ஒரு தங்க நாணயம்.
பிடிப்பா வாங்க,
சூப்பர் சூப்பர் பாடுப்பா. பிடி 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 பிடிப்பா மாட்டேன்.
பிடிப்பா. யாராவது பிடிங்க.
ஒரு தங்க நாணயம், ஒரு சைக்கிள் பாத மாட்டுக்கு சைக்கிள் போட்டு பிடிப்பா மாட்டேன்.
மதுரை சோலை ராஜா மாடுப்பா. ஏய் சூப்பர் சூப்பர் மாடு.
ஒரு தங்க நாணயம், ஒரு சைக்கிள் பிடி. இந்த மாட்டுக்கு ஒரு சைக்கிள், ஒரு தங்க நாணயம். பிடிங்க பிடிங்க.
மதுரை மாநகராட்சி எதிர்கட்சி தலைவர் சோலை ராஜா மாடு. பிடிப்பா. இந்த மாட்டுக்கு ஒரு தங்க காசு இருக்கு.
ஒரு தங்க காசு.
பிடி. ஒரு ஆள் ஒரு ஆளு ஒரு ஆள் பிடிச்சா தங்க காசு.
ஒரு ஆள் பிடி, ஒரு ஆள் பிடி, ஒரு ஆள் பிடி.
ஒரு ஆள் பிடி. சூப்பர்
மாட்டை வெளியே அனுப்புங்கப்பா.
சூப்பர். அழகா அழகான மல்லிகைப்பூ வச்சு வந்திருக்குப்பா.
சூப்பர்ப்பா, சூப்பர் சூப்பர் மாடு. சூப்பர் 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 மாடுப்பா.
பூ தலையில் சுத்தி வந்து மாடு வந்து சிறப்பா சுத்துது. புதுக்கோட்டை மாவட்டம் மண்டையூர் கணேசன் மாடு.
தம்பி மாட்டு ஓனர்.
பரசுராமன் பட்டி மாடு. ஒரு படி இப்படி இப்படி ஒரு ஆளு. ஆபீஸ் வழங்கும் ஒரு தங்க நாணயம். எப்படி பாப்பா? பிடிச்ச தங்க நாணயம் வாங்க பாப்பா. நல்ல மாடியா. காலை
இருக்கு 4000 இருக்கு.
ஒரு ஆள் ஒரு ஆள் பிடிப்பா.
ஏய் பிடிப்பா.
ஒரு ஆள் பெண்டு பிடிப்பா. ஏப்பா காலை பிடிப்பா. எதுக்கு பிடிப்பா பிடிப்பா. பிடிச்சா தங்கம். சூப்பர் மாடியா. பிடியா பிடியா. ஆ எப்பா அப்பா பிடிப்பா பிடிப்பா. ஒரு ஆள் பிடி. வெள்ளக்கார தப்பிச்சிருச்சு.
வழங்கப்படுகிறது. மாண்புமிகு தமிழ்நாடு துணை முதலமைச்சர் சார்பாக சிறந்த மாடுபிடி வீரருக்கு
பிடிப்பா. காலை மெத்தை ஒரு ஆள் ஒரு ஆள் பிடி. மெத்தாயிட்டு போலாம். 6 மாசம் 6 மாடுப்பா. பிடிப்பா. எல்லா மாடுமே சைக்கிள் மற்றும் பாப்பி சொல்ல ஒரு மெத்தை பிடி பாப்பான். சூப்பரான மாடியா.
அடுத்த மாடு அப்பா, இந்த மாட்டுக்கு ஒரு தங்க நாணயப்பா.
பிடிங்க பாப்பான். ஒரு அழகா ஒரு ஆள் பிடிங்க பாப்பான்.
குருவித்துறை மாட்டுக்கு ஒரு தங்க நாணயம். அப்பா தங்க நாணயம் இந்த மாட்டுக்கு மாண்புமிகு துணை முதல்வர் வழங்குகிறார். போடு ஒரு தங்க நாணயம்.
இந்த மாடை பிடிப்பவர்கள் துணை முதல்வர்கள் வழங்கும் தங்க காசு. ஒரு ஆளு தங்கமலை பொலிவியா அலங்காநல்லூர் ஆர்ஜிபி டாக்டர் மாடுப்பா.
ஒரு ஆள் பிடி, ஒரு ஆள்
பிடிப்பா ஒரு ஆள் பிடிப்பா. தூக்கி எறிஞ்சு வச்சுப்பா. சுத்தி பாரு மோந்து பாக்குதுப்பா அந்த தலைய. சூப்பர் சூப்பர் மாரியா. ஒரு ஆள் ஒரு ஆள் பிடி பாப்பா.
சுமங்கலம்.
சுத்தி சுத்தி பாக்குது. எங்கெங்க ஆள் இருக்கோ அங்க ஊரா சுத்தி பாத்துட்டு இருக்கு.
வாங்கிக்கங்க. போய் துணை முதல்வர்கிட்ட பரிசு வாங்கிக்கோங்க.
அடுத்தது சின்னப்பட்டி மாடுப்பா. ஆடுறா என்ன செய்யுது அது?
சூப்பர் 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 சூப்பர்ப்பா, சூப்பர்ப்பா, அருமை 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 அருமை.
சுண்டியே மாட்டுக்கார இப்படி போக கூடாது தம்பி. மாட்டுக்காரன் பக்கத்துல போக கூடாது.
இந்த மாட்டு
அறிவிப்பு சொல்ற வரைக்கும் போகாத பக்கத்துல. வரும்போதே சுண்டுது, சுண்டுது.
ஒரு பாப்பி மெத்தை, ஒரு பாப்பி மெத்தை, தங்க நாணயம்.
வேற எங்க போனாலும் சுத்துது. பக்கத்துல ஒரு ஆள் போகுது.
சூப்பர் சூப்பர் சூப்பர்.
யாரு என் பக்கத்துல வா,
நின்னு பாரு, பிடிச்சு பாரு, பிடிச்சு பார், பாட்டை பிடிச்சு பாரு.
எங்க பக்கத்துல வா அப்படின்னு சொல்லுது.
சூப்பரா நிக்கல, பிடிச்சு பாரு. ஒரு ஆள் பிடி, ஒரு ஆள் பிடி பக்கத்துல.
மதுரை மேலமடை பிரகாஷ். ஒரு ஆள் படி. அழகடா தம்பி, விட்டுறாத. ஈரிக்கு போறா தம்பி.
இந்த மாட்டுக்கு அப்பா சூப்பர்.
ஆகா காலை சூப்பரா சுத்திக்கிட்டியா.
இந்த மாட்டுக்கு ஒரு தங்க நாணயம், ஒரு பாப்பி ஒரு பாப்பிஸ் மேட்டர், ஒரு தங்க நாணயம்.
காலை சூப்பரா ஆகா சுத்துதியா. சூப்பரியா. மீண்டும் அண்ணே தள்ளி போனேன். காலை பிடிக்காம தூளை பிடிங்க. அழகையா ஆளு. ஆக சாய்ங்க. பாலாஜி மாடு
77.
சைக்கிள் ஒண்ணு பாருங்க.
அடுத்த மாடு, அடுத்த மாடு.
எப்பா இருங்க.
ஏய் பிடிச்சு பார், பிடிச்சு பார், பிடிச்சு பாருப்பா.
சூப்பர் மாடு.
இந்த மாட்டை பிடிங்கப்பா, பிடிப்பா, அருமையான மாடுப்பா.
அருமையான மாடு.
பிடிக்கிறத விட்டுட்டீங்களா?
காலை வெற்றி பெற்ற மாடு.
வழங்கப்பட உள்ளது.
ஒரு ஆளு அழகா குத்துறியா. வாடியே ஒரு குத்து குத்தி எழுதியா.
சூப்பர் மாடு,
தம்பி பிடிக்கிற ஆளுக்கு சப்போர்ட் பண்ணுங்களேன். பிடிங்க ஒரு ஆள் பிடி. திரும்பி வருதான் பாரு. இங்க இருங்க மாட்டுக்காரங்க திரும்பி மாடுகளை அனுப்பிச்சு விடுங்க. ஒரு ஆள் பிடி தம்பி.
தங்க நாணயம்.
சூப்பர். ஆகா மாடு வந்தோடனே உருட்டி விடுதியா. உருட்டி உருட்டி போகுது.
இப்ப தங்க நாணயம் பரிசு வாங்கி அடுத்து.
காலை வெற்றி பெற்றது. துணை முதலமைச்சர் காயின்.
ஆமா சூப்பர்
மாடு சூப்பரா இருக்கு. அழகா ஆடா ஆகா குத்துதியா குத்துதியா. அங்க எங்கெங்க எல்லா பக்கம் சுத்துது.
மாடு, சூப்பர் சூப்பர்.
காலை வெற்றி பெற்றது. மாடு உள்ளே விளையாடுங்க. ஏங்க தயவுசெய்து வெளியில.
மாட்டு உரிமையாளர்கள் பின்னாடி வர சொல்லு.
ஆகா ஆகா அழகியா சூப்பரியா.
மாட்டு உரிமையாளர் நிக்க கூடாது.
ஆடுறா குத்துதியா போனாய்தியா.
சூப்பர் சூப்பர்ப்பா, சூப்பர்
அழகான மாடியா. மாடு வந்து வீரபாண்டி நவநீதன் மாடு. நல்லா குத்தி செலக்ட் பண்ணிக்கோங்க.
சூப்பர்
மாட்டை சூப்பரா வளர்த்துருக்கியா.
சூப்பர்.
மாடுனா இப்படி வளர்க்கணுமியா. அழகு அழகா. ஏய் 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 மாட்டின் உரிமையாளர் தள்ளி போ.
இந்த மாட்டுக்கு ஒரு தங்க நாணயம், தங்க மோதிரம்.
மாட்டின் உரிமையாளர் தள்ளி போ.
மாண்புமிகு துணை முதல்வர் வழங்கும் ஒரு தங்க மோதிரம்.
மாடு நல்லா விளையாட கெடுக்காத.
அந்த மாட்டுக்கு தங்க மோதிரம் பா, தங்க மோதிரம் பா.
ஒரு ஆள் பிடி, ஒரு ஆள் பிடி, ஒரு ஆள் பிடி, ஒரு ஆள் பிடி.
அந்த மாட்டுக்கு தங்க தங்க மோதிரம் அந்த மாட்டுக்கு தங்க மோதிரம்.
அழகா ஆடா ஆடா வீரன் நீ. சூப்பரா சூப்பரா சூப்பரா. ஏய் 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 பிடி. ஆகா ஆகா தள்ளி தூக்கிடு.
ஏய் தங்க மோதிரம் அந்த மாட்டுக்கு மாண்புமிகு துணை முதல்வர் சார்பாக ஒரு தங்க மோதிரம்.
சூப்பர். ஆகா காலை வெற்றி பெற்றது. செந்தில் தொண்டை மாணவர். எங்க ஒரு ஆள் பிடி.
மாட்டுக்கு
அழகா ஆகா அழகு அழகா சூப்பரியா நிக்கிறியா. எங்க ஒரு ஆள் பிடி பார்ப்போம். பக்கத்துல போய் ஒரு ஆளு பக்கத்துல போய் நின்று பிடி. எங்க போக வைப்பான் தம்பி. சுற்று இன்றைக்கு கட்டத்துக்கு மாண்புமிகு துணை முதலமைச்சர் வழங்கும் தங்க காசுப்பா.
தங்க காசு அந்த மாட்டுக்கு ஒரு தங்க காசு.
எங்க பிடிங்க பாப்போம்.
துணை முதல்வர் சார்பாக தங்க நாணயம்.
எங்க பிடிங்க. பக்கத்துல தொடு பாப்பா. யாரா ஒரு ஆள் தொடு. தொட்டு பாரு. அங்க பாரு அந்த பையனை இழுத்துக்கியா. அந்த பையனை இழுத்துக்கா. இழுத்துக்கா இழுத்துக்கா. அழகா அப்படி தூக்கிற. எந்திரிச்சு ஓடு. பிடி பாப்பா. ஒரு ஆள் பிடி.
இப்படி ஒரு ஆள் பிடி, ஒரு ஆள் பிடி.
ஒரு ஆள் ஒரு ஆள். எங்க தொடு பாப்பா. தொடுற தம்பி.
இந்த மாட்டுக்கு ஒரு தங்க நாணயம்.
புறா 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 புறா.
மாடு வெட்டி விட்டது.
காலை வெற்றி பெற்றது.
மாட்டு உரிமையாளருக்கு ஒரு தங்க நாணயம்.
அடுத்த மாடு அவங்க தான்ப்பா.
அந்த தங்க நாணயம் மாடு.
இலங்கை செந்தில் மாடுப்பா.
அந்த மாட்டுக்கு ஒரு சைக்கிள் பா, மோதிரம் பா.
சால்வு அழகியா அழகு சுண்டுதியா சுண்டுது எங்க சுண்டுதியா?
அப்ப அந்த மாட்டை பிடிச்சா மோதிரம். இந்த மாட்டை பிடிச்சீங்கன்னா மோதிரம், மோதிரம் பா.
இந்த மாட்டை பிடிச்சீங்கன்னா மாண்புமிகு துணை முதலமைச்சர் வழங்கும் மோதிரம்.
மாடு சேர்த்து மோதிரம் பா. அந்த மாட்டுக்கு இந்த மாட்டை ஒரு ஆள் பிடிச்சீங்கன்னா மோதிரம், தங்க மோதிரம்.
அழகு அழகிய மாடு.
இந்த மாட்டை பிடிச்சா தங்க மோதிரம்.
மாண்புமிகு துணை முதலமைச்சர் மோதிரம். எங்க வாங்குறீங்களா பாப்பா? பிடிங்க பாப்பா, பிடியா புடியா.
பிடி பிடி, ஒரு ஆள் பிடி, ஒரு ஆள் பிடி, தங்க மோதிரம்.
ஆடடா ஆடடா ஆடா சூப்பர். எங்க தொடுங்க பாப்பா.
சைக்கிள் சைக்கிள் பிடிச்சு பார், பிடிச்சீங்கன்னா அந்த மாட்டுக்கு சைக்கிள்.
ஒரு ஆள், ஒரு ஆள் பிடிங்க பாப்பா, ஒரு ஆள் பிடி பாப்பா.
மாடு விளையாண்டு தங்க காசு விளையாண்டா தங்க காசு.
ஒரு ஆள், ஒரு ஆள். சூப்பர் சூப்பரா சூப்பரா. அழகு அழகு மாடு.
ஒரு ஆள், ஒரு ஆள்.
ஆகா கால சூப்பரியா, கால சூப்பரியா.
மாடு வெற்றி பெற்றது.
அழகு அழகு. அவரே விரட்டுதியா, சுத்துதியா, அவர்த்த சுத்து குத்துது பாரு. மாட்டுக்கார கூட பார்க்க மாட்டேங்குது, சுத்தி வளைக்குது, அழகா விரட்டுதியா.
மாடை பிடிச்சிக்கங்க. Super super
ஓடு ஓடு ஓடு. நல்ல அவர் தொட விட மாட்டேங்குது.
சூப்பர்.
காலை வெற்றி பெற்றது.
மாட்டுக்கு சைக்கிள் ஒரு தங்க காசு வாங்கிக்கோங்க. மாடு வெற்றி பெற்றது.
விட்டுருங்க, போட்டோம், அவ்வளவுதான். சூப்பர். பிடி பிடி, ஒரு ஆள் பிடி. மிளகரணை மாடுப்பா. கயிறை நல்லா கட் பண்ணுங்கப்பா, கயிறை நல்லா கட் பண்ணி அனுப்புங்க.
தங்க நாணயம், தங்க நாணயம்.
எங்கே இந்த மாடு முட்டுது, பிடி ஒரு ஆள். சூப்பர். அழகா ஆகா. எங்க ஒரு ஆள் பிடி பாப்பா, ஒரு ஆள் பிடி, ஒரு ஆள் பிடி.
வாங்க வாங்க, பிடி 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 பிடி.
அழகா அழகா சுத்துதியா. அப்படியே
சூப்பர்.
புதுக்கோட்டை மாடும்பா, புதுக்கோட்டை மாவட்டம்.
புதுக்கோட்டை மாடு
எங்க வாங்க பிடிங்க, தெரிங்க வாரியா.
ஒரு தங்க நாணயம்.
அழகியா ஆகா இளைய கால அழகான கலையா.
ஒரு தங்க நாணயம். அந்த காசுக்கு ஒரு தங்க நாணயம்.
ஏய் மாட்டின் உரிமை தள்ளிப்போ, மாட்டின் உரிமை தள்ளிப்போ. அழகா விளையாட மாட்டேன், நீங்க தான் கெடுக்கிறீங்கன்னு. காலை வெற்றி பெற்றது.
சேகர் அவர்களுக்கு
துள்ளுதுப்பா. சூப்பரியா, அழகியா. ஆகா ஆகா பக்கத்துல இல்லப்பா. காலை வருப்பா. யார் ஒரு ஆள் பிடிங்க.
பாப்பி முத்து.
ஏய் கொம்ப பிடிக்காத. ஆட ஆட ஆடா சூப்பரா. ஆகா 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 அழகா பாக்க பாரியா தெரியா.
அருமை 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 அருமை.
எவனையும் பக்கத்துல இருக்க விடாம இருக்கு. சுண்டுதியா சுட்டுதியா.
பிடிச்சு பாரு.
ஆடாடா. ஒரு ஆள் தொடு, ஒரு ஆள் தொட்டு பாரு பாப்பா.
ஒரு தங்க நாணயம். ஒரு
ஆகா ஆகா. இப்பதான் அலங்காநல்லூர் சூடு பிடிச்சிருக்கு. இப்பதான் சூடு பிடிக்குது, அழகா பிடிக்குது.
எஸ்டி கொரியர்ஸ் வழங்கும் ஒரு பீரோ, ஒரு தங்க நாணயம்.
ஒரு ஆள் பிடி பாப்பா. அங்க தொடவே இல்லையே, நீ தொடல, நீ தொடல, யாரையும் தொட விடல.
மாண்பு துணை முதல்வர் வழங்கும் ஒரு
ஒரு ஆள் தொடு பாப்பா. நீ ஒரு ஆள் தொடல.
சூப்பர். ஒரு தங்க நாணயம்.
அழகா நின்று விளையாடுது. எங்க ஒரு ஆள் தொடுங்கப்பா, சீக்கிரம் தொடுங்கப்பா.
எஸ்டி கொரியர்ஸ் வழங்கும் ஒரு பீரோ.
ஒரு ஆள் பக்கத்துல வந்து தொடுங்கப்பா.
பிரெஞ்சு எக்ஸ்பிரஸ்.
ஏப்பா மாடு பிடிக்க வந்தீங்களா, மேல ஏறி நிக்க வந்தீங்களாப்பா? பிடிப்பா, ஒரு ஆள் தொடுவாப்பா. இறங்கி வாங்கப்பா, தொடுங்க பாப்பா.
அந்த மாட்டுக்கு ஒரு தங்க நாணயம்.
சூப்பரா. வீரண்டா வீரண்டா வீரண்டா, அழகுடா சூப்பரா.
சூப்பர்.